Rabindranath Tagore நான் வங்காளத்தில் பிறந்ததுனால மக்கள் எல்லாரும் என்னைய வங்காள கவி அப்படின்னு அழைச்சாங்க. என்னைய குருதேவ் அப்படின்னு அழைக்கிற வழக்கமும் மக்களிடம் இருந்துச்சு. நான் கீதாஞ்சலி அப்படின்ற கவிதை தொகுப்பை எழுதினேன். இதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தேன். அதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணில் இலக்கியத்திற்கான நோபல் பரிசு எனக்கு கிடைச்சிது. ஆசிய கண்டத்திலே இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்ற முதல் நபர் நான் தான். கீதாஞ்சலி மட்டும் இல்லாமல் கோரா, காரபரா, மானஸ்த் போன்ற கவிதைகளையும் நான் எழுதியிருக்கேன். இந்தியாவின் தேசிய கீதமான ஜனகண மன பாடல் இயற்றியது நான் தான். எனது மற்றொரு பாடலான அமர் சோனா பங்களா வங்கதேச தேசிய கீதமாக பின்னாளில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. எனது பதினோராவது வயதிலேயே பானு சின்கோ அப்படின்ற பெயரில் முதல் கவிதை தொகுதியை வெளியிட்டேன். பானு சின்கோ அப்படின்னா சூரிய சிங்கம் அப்படின்னு பேர். எனது இருபதாவது வயதில் வான்மிகி பிரபிதா அப்படின்ற முதல் நாடகத்தை நான் எழுதினேன்.
இந்தியாவில் தேசியவாதம் என்ற தலைப்பில் ஒரு கட்டுரை ஒன்று நான் எழுதியிருக்கேன். சாந்தி நிகேதன் அப்படின்ற இடத்துல விஸ்வபாரதி பல்கலைக்கழகத்தை நிறுவனது நான் தான். நான் என்னுடைய பாடல்கள் அதற்கான இசையை நரேந்திரருக்கு கற்றுக் கொடுத்தேன். நரேந்திரனா விவேகானந்தர். இதன் அடிப்படையில் விவேகானந்தர் தான் எழுதிய சங்கீத கல்பதரு அப்படின்ற இசை நூலில் என்னுடைய பாடல்களை தொகுத்துள்ளார். பிரித்தானிய அரசாங்கம் எனக்கு சர், நைட்வுட் பட்டங்கள்லாம் வழங்கி கௌரவிச்சது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் பஞ்சாபில் நடந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் விதமாக இந்த பட்டங்களை எல்லாத்தையும் நான் திறந்துட்டேன். காந்தியை முத முதல்ல மகாத்மா அப்படின்னு அழைச்சது நான் தான். என்னுடைய படைப்புகள் எல்லாமே வங்க மொழியில் தான் இருக்கும். ஜனகணமனன்னு தேசிய பாடல் கூட நான் வங்க மொழியில் தான் எழுதியிருந்தேன். என்னுடைய நூல்கள் எல்லாத்தையும் தமிழ் மொழியில் மொழிபெயர்த்தவர் தானா குமாரசாமி. இது எனது காலத்திற்கு பின் நடந்துச்சு.